ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான Thiruvarur பங்கின் குழந்தைகளே, நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி மாதா போர்ச்சுகல் நாட்டில் ஃபாத்திமா என்னும் ஊரிலே மூன்று குழந்தைகளுக்கு காட்சி கொடுத்தார்கள். பிரான்சிஸ்கோ வயது பத்து, ஜெசிந்தா வயது ஒம்பது, லூசியா வயது ஏழு. ஒரு பையனுக்கும் இரண்டு பெண் பிள்ளைகளுக்கும் காட்சி கொடுத்தார்கள். மே மாதம் பதிமூணாம் தேதி ஆரம்பிச்சது. அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அந்த வருஷம் அந்த காட்சி ஒவ்வொரு மாதம் பதிமூன்றாம் தேதியும் தொடர்ந்தது. மாதா வெண்மையாக காட்சியளித்தார்கள். சூரியனை விட பிரகாசமாக அவர்கள் அழகாக தோன்றினார்கள். அந்த மூன்று குழந்தைகளுக்கும் சொல்லப்பட்ட முக்கியமான செய்தி என்ன என்று கேட்டால், நாம் எல்லாரும் ஜெபிக்க வேண்டும். முதல் செய்தி, நம்ம எல்லாரும் பாவத்திற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். இரண்டாவது செய்தி, நாம் எல்லாரும் நம்மையே முழுமையாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். முக்கியமாக மாதாவினுடைய திரு இருதயத்துக்கு நாம் நம்மையே அர்ப்பணிக்க வேண்டும் என்பதுதான். இந்த நேரத்தில் என்னுடைய முக்கியமான ஆசை, எத்தனையோ குழந்தைகளை திருப்பலிக்கு முன்னே நான் பார்த்தேன். அதே போல் ஏழு வயசு, ஒம்பது வயசு, பத்து வயசு குழந்தைகளை எல்லாம் உண்மையாகவே அன்றைக்கு ஆடு மேய்த்து கொண்டிருந்த இந்த குழந்தைகளை மாதா கனிவோடு பாசத்தோடு பார்த்தது போல நம்முடைய குழந்தைகளை எல்லாம் பார்க்க வேண்டும். அவர்கள் ஞானத்திலும் அருளிலும் வளர அவர்களுக்கு துணை செய்ய வேண்டும் என்றுதான் என் மனம் பெரிதாக விரும்பியது. பிரியமானவர்களே, இந்த காட்சியை எவ்வளோ பேர் ஏற்றுக்கொள்ளவில்லை. முக்கியமாக கடைசி காட்சியை, the miracle of the sun, சூரியனே டான்ஸ் ஆடியது போல இருந்ததாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி எவ்வளோ பேர் அதை பார்த்தார்கள் என்றால் எழுபதாயிரம் பேர் அங்கே கூடி வந்தார்களாம். அப்போதான் பலத்த மழை, இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் எழுபதாயிரம் பேர் மாதா காட்சி கொடுத்த அந்த இடத்திற்கு வந்தார்களாம். பதிமூன்று ஆண்டுகளாக திருச்சபையே ஏற்றுக்கொள்ளவில்லை அதிகாரப்பூர்வமாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தான் பாத்திமா காட்சி உண்மைதான் என்று திருச்சபை ஏற்றுக்கொண்டது. நம்முடைய கோயில் இன்னும் பத்தொன்பது வருஷம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் கட்டப்பட்டது என்று நமக்கு தெரியும். இப்போ எழுபத்தைந்து ஆண்டுகள் முடிந்து எழுபத்தாறு ஆண்டுகள் மிக சீக்கிரமாக இந்த பாத்திமா அன்னையினுடைய பக்தி பரவி, அதுவும் அந்த தாயினுடைய பாதுகாவலில் நாம் எல்லாரும் இருக்க இறைவன் அருள் கூர்ந்திருக்கிறார். ரெண்டாயிரம் ஆண்டில் இந்த பாத்திமா அன்னை காட்சி கொடுத்த அந்த முதல் ரெண்டு பேருக்கு, பிரான்சிஸ்கோவுக்கும் ஜெசிந்தாவுக்கும் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. அப்போதுதான் அந்த பாத்திமாவுடைய ரகசியங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டன. முதல் ரகசியம் பாருங்கள், நரகம் என்று ஒன்று உண்டு என்று நரகத்தை அந்த தாய் காட்டினார்களாம். பாருங்கள், இன்னைக்கு எவ்வளோ பேர் மனம் துணிந்து தவறு செய்கிறார்கள், நரகம் இல்லைன்னு நினச்சிக்கிறாங்க. பைபிளில் தெளிவாக சொல்லியிருக்கு, தீமை செய்தால் ஆண்டவருடைய தண்டனைக்கு நீ தப்ப முடியாது. சீக்கிரமாக மனம் திரும்ப வேண்டும், அதை மறந்துவிடக்கூடாது. பாத்திமா அன்னை சொன்னதை பாருங்கள். இரண்டாவது, வர இருக்கின்ற இரண்டாம் உலகை போரை பற்றியும் அந்த தாய் அக்கறையோடு பேசி இருக்கிறார்கள் பார். அந்த சமயத்தில் உலகத்துக்கு சமாதானம் வேண்டும் என்பதை அந்த தாய் பேசினார்கள் பாருங்கள்.
மூன்றாவது பாருங்கள், நல்ல மனிதர்களுக்கு துன்பம் உண்டு, அவர்கள் எல்லாரும் சாட்சியம் பகர வேண்டும். முக்கியமாக வெண்ணாடை அணிந்து ஒருவர், அது யார் என்று கேட்டால் திருத்தந்தை தான், பாப்பானவரை தான் குறித்தது என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, பாத்திமா காட்சி உலகம் முழுவதற்குமாக, அதிலும் முக்கியமாக நம்முடைய திருவாரூர் பங்கு மக்களுக்காக மாதாவினுடைய செய்தியை நாம் மறந்துவிடவே கூடாது. இந்த முதல் நாள், பவள விழாவின் முதல் நாள், நம்ம எல்லாருக்கும் குறிக்கப்பட்டிருக்கிற தலைப்பு, சொல்லப்படுகிற செய்தி, இதயங்களை மேலே எழுப்புங்கள். ஒவ்வொரு பூசையிலும் சொல்லப்படுகிறது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கொடி ஏற்றத்துக்கு முன்னாடி ஊரெல்லாம் சுற்றி வந்தது கொடி, அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படின்னு எல்லாம் சில பேர் கட்டாயப்படுத்தி எல்லாம் சொன்னார்கள். அவர்களுடைய ஆசை உண்மையாகவே நான் மதிக்கிறேன். எல்லா குடும்பங்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இதை தாண்டி நம்முடைய திருவிழாவினுடைய முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா? நம்முடைய திருவாரூர் பங்கு மக்கள் எல்லாரும் இதயங்களை மேலே எழுப்ப வேண்டும். இந்த கொடி ஏற்றும் போது சொல்லப்படுகிற ஜெபம் அதுதான். இந்த கொடி உயர பறப்பது போல நம்முடைய இதயமாம் உயர ஆண்டவரை நோக்கி எழும்ப வேண்டும். பிரியமானவர்களே, இதுதான் முதல் நோக்கம். இன்னைக்கு பாருங்க, முதல் வாசகம் மிக அருமையாக இருக்கிறது. இஸ்ராயேல் மக்கள் இரண்டாம் முறையாக அடிமையானார். முதல் முறை அடிமையானது உங்களுக்கு தெரியும், எங்கே? எகிப்தில். ஆண்டவர் செங்கடலை கடக்கச் செய்தார், கடலை கட்டாந்தரை ஆக்கினார், அற்புதங்கள் புரிந்தார். பாறையிலிருந்து தண்ணீர், வானத்திலிருந்து மன்னா, இறைச்சி வேண்டும் என்று கேட்டவர்களுக்கு இறைச்சி. எத்தனையோ வெற்றிகள், புதுமைகள் ஆண்டவர் செய்தார். உண்மைதான். ஆண்டவர் பத்து கட்டளைகளை கொடுத்தார். காலப்போக்கிலே மறந்து விட்டார்கள். இரண்டாம் முறையாக அடிமையானார்கள் பாபிலோனியாவிலே. பாருங்க, அப்பதான் நினைச்சு பார்க்குறாங்க, ஆண்டவரே எங்களை காப்பாத்து, விடுதலை கொடு. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம எல்லாரும் வேண்டிக்கணும், ஆண்டவரே எங்களை காப்பாத்து, எங்க ஊர் மக்களை காப்பாத்து, நாங்கள் பாவம் செய்து விட்டோம், இரண்டாம் முறையாக பாபிலோனியர்களுக்கு அடிமைகளாகிவிட்டோம். பாருங்கள், நாங்கள் குற்றம் புரிந்து கலகம் செய்தோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறீங்க.
உண்மையா சந்தோஷமா இருக்கு. ஒரு சிலராவது ஆயர் வழியாக வெளிப்படுகின்ற இறை வார்த்தையை கேட்டு தாவீதை போல திருப்பாடல் ஐம்பத்தொன்னுல வாசிக்கிறோமே, ஆண்டவரே நாங்கள் பாவம் செய்தோம், உமக்கு எதிராக மட்டுமே பாவம் செய்தேன். தாவீது சொல்றார், மனைவிக்கு எதிராக செய்தாலும், பிள்ளைக்கு எதிராக செய்தாலும், கணவருக்கு எதிராக செய்தாலும், உற்றார் உறவினருக்கு எதிராக செய்தாலும், ஒவ்வொரு பாவமும் கடவுளுக்கு எதிராக. இந்த நேரத்தில் ஆண்டவரே நாங்கள் பாவம் செய்து விட்டோம். தாவீது சொன்னார், என் பாவம் எப்போதும் என் கண் முன்னே நிற்கிறது. இதுதான் முதல் நிலை. ஜெபிக்கும் போது ஆண்டவரிடம் பாவ மன்னிப்பு கேட்பது பாருங்க. நம் வழிகளை நாம் எல்லாரும் ஆய்ந்தறிய வேண்டும் இன்றைக்கு. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு தெரியாம இருக்கிறது ஒண்ணுமே இல்லை. அப்புறமா நேரம் கிடைக்கும் போது திருப்பாடல் நூத்தி முப்பத்தொன்பதை படிச்சு பாருங்க. ஆண்டவரே, நான் ஆகாயத்துக்கு பறந்து போனாலும் அங்கேயும் நீர் இருக்கிறீர், பாதாளத்துக்கு போனாலும் அங்கேயே இருக்கிறீர். என் வாயிலிருந்து வார்த்தை வர்றதுக்கு முன்னாடியே உமக்கு தெரியும், எதுவுமே மறைவாய் இல்லை. ஆண்டவர் நாம் செய்தது எல்லாவற்றையும் அறிவார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இதயங்களை ஆண்டவரிடம் எழுப்பும் போது நம்ம எல்லாரும் என்ன செய்யணும் தெரியுமா? ஆண்டவரிடம் திரும்ப வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஊதாரி பிள்ளை உவமை நமக்கு தெரியும். பன்றிகள் தின்னுகின்ற நெற்று கூட அவனுக்கு கிடைக்கல, தவிடு கூட கிடைக்கல. அப்பதான் புத்தி வந்தது, அறிவு தெளிந்தான். இன்னைக்கு அறிவு தெளியணும். படிக்காத பிள்ளைங்க ஒழுங்கா படிக்கணும். பொறுப்பா இல்லாத இளைஞர்கள், இளம் பெண்கள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். குடிகாரர்கள் நிதானத்துக்கு திரும்ப வேண்டும். செலவாளிகள் சிக்கனத்துக்கு திரும்ப வேண்டும். எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். பாருங்கள், லூக்கா நற்செய்தி பத்தொன்பதுல அந்த குள்ள மனிதன் சக்கேயுவை பற்றி நம்ம கேள்விப்படுறோம். பாருங்க, ஆண்டவர் வந்த உடனே என் சொத்தில் பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், யாரையாவது ஏமாற்றி இருந்தா நாலு மடங்கா கொடுக்கிறேன், சண்டைக்காரி நான் இனிமே சமாதானத்தை வளர்க்கப் போகிறேன். இப்படித்தான் ஒவ்வொருவரும் மனம் மாற வேண்டும். பாருங்கள், லூக்கா நற்செய்தியில இருபத்தி மூன்றுல கடைசியா மனம் மாறின அந்த நல்ல கள்ளனை பார்க்கிறோம்.
ஆண்டவரே, பாவி என் மேல் இரக்கமாயிரும் என்று கேட்டானே, அதை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்னைக்கு பேதுரு ஆண்டவரை மறுதளித்த பிறகு ஆண்டவரை உற்று பார்த்தாராமே. ஆண்டவர் உற்று பார்த்தபோது அவர் அழுதாராமே, மனம் நொந்தாராமே. ஆண்டவர் மீண்டும் மூன்று முறை அவரை அன்பு செய்வதை அறிக்கையிடச் செய்தாரே, அதை நாம் நினைவு கூற வேண்டும். அன்னைக்கு பவுலடியார், நீ துன்புறுத்துகின்ற இயேசு நான் தான் என்று இயேசு அவரை தடுத்தாட்கொண்ட போது எவ்வளவு துன்புற வேண்டும் என்று அவருக்கு கற்பித்தாரே, நற்செய்தி அறிவித்தாரே. இவர்கள் எல்லாரும் நமக்கு பாடம். பாருங்கள் பிரியமானவர்களே, இதயங்களை கைகளை உயர்த்துவோம். நாங்கள் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து பிரசங்கம் வைக்கிற ஃபாதர் சொன்னாங்க, கைகளை உயர்த்தி நாம் ஜெபிக்கிறதுக்கு என்ன அர்த்தமா? சரண்டர் ஆயிரம் ஆண்டவரே. கையை நீக்கி நீட்டி ஜெபிக்கும்போது, மோசே அவ்வாறு ஜெபிக்கும்போது வெற்றி கிடைத்ததாக, போரிலே வெற்றி கிடை ஆண்டவரே நான் இன்னைக்கு சரண்டர், பவள விழா மட்டும் கொண்டாடல, ஆண்டவரே நான் உமக்கு அடிமை என்று நாம் எல்லாரும் மாற இந்த நேரத்திலே அழைப்பு விடுக்கப்படுகிறது. பாருங்கள், இன்றைய முதல் வாசகத்திலே மீண்டும் கேட்டோம், படுகுழியினின்று உம் திருப்பெயரை கூவி அழைத்தேன், என் விம்மலுக்கும் வேண்டுதலுக்கும் உம் செவிகளை மூடிக்கொள்ளாதே. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபியுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் விம்மலுக்கு வேண்டுதலுக்கு சம் செவிகளை மூடிக்கொள்ளவே மாட்டார். கடைசி அன்றைய முதல் வாசத்தில் கேட்டோம், நீர் என் குரலை கேட்டீர், நான் கூவி அழைத்த நாளில் என்னை நோக்கி அஞ்சாதே என்றேன். அன்பு ஆண்டவரே, இன்றைக்கு எங்கள் திருவாரூர் மக்களை பார்த்து அஞ்சாதே என்று சொல்லும், அவர்களுக்கு தேவையானதை கொடும் ஆண்டவரே என்று நானும் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி பகுதியும் ஜபத்தை பற்றி தான். சில பேர் ஜெபம் பண்றது வீண் பெருமைக்காக, மற்றவர்களால் பாராட்டப்படுவதற்காக. அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவர் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். இதே பகுதியை லூக்கா நற்செய்தியில் அவர் ஜெபிப்பதை பார்த்து சீடர்கள் கேட்டார்களாம், ஆண்டவரே நீர் ஜெபிக்கிறீரே, எங்களுக்கு ஜெபிக்க நீர் கற்றுத்தாரும் என்று கேட்டார்களாம். அப்போதுதான் அவர் அந்த ஜெபத்தை கற்றுக் கொடுத்தாராம். பாரு பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் வந்ததால் நீங்கள் எல்லாரும் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். ஒரு கிறிஸ்தவனுக்கு அடையாளம் என்ன? நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது ஜெபிக்க வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை வாசிக்க வேண்டும், கேட்க வேண்டும். ஜெபம்னா என்ன? எனக்கு ஜெபிக்க தெரியாதுன்னு யாரும் ஏமாற்ற முடியாது. ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை நாம் கேட்பது, இது ரெண்டும் தான். அதனால்தான் கோயிலில் சில நேரத்தில் மௌனமாக இருங்க, எப்போ பார்த்தாலும் சத்தம் போட்டே இருக்காதீங்க என்று சொல்வது. ஆண்டவரிடம் நாம் பேசுகிறோம், ஆண்டவர் பேசுவதை நாம் கேட்கிறோம். நம்ம எல்லாரும் செய்கிற அதிகமான ஜெபம் வேண்டுதல் ஜெபம். எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்கிறோம். அபிரகாம் கூட கேட்டார், எத்தனையோ பேர் கேட்டார்கள். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். ஆண்டவர் சொன்னார். விடாமுயற்சியோடு தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்றெல்லாம் ஆண்டவர் சொன்னார். நள்ளிரவில் கதவை தட்டிய நண்பனை போல எனக்கு அப்பம் வேண்டும் என்று கேட்டால் நிச்சயமாக நண்பன் என்பதற்காக கொடுக்கலன்னாலும் தொந்தரவு தாங்க மாட்டாங்க கொடுப்பான்னு ஆண்டவர் அந்த கதையை சொன்னார். ஒரு விதவை பெண் ஒரு நடுவரிடம் நீதி கேட்கும் போது தொந்தரவு தாங்க மாட்டால் செய்தாராம். அவ்வாறே நாமும் ஆண்டவரிடம் கேட்டால் நம் மீது உள்ள அன்பு நிமித்தம் ஆண்டவர் செய்வார். எல்லாரும் கேட்கணும், சின்ன பிள்ளைங்க கேட்கணும், பெரியவங்க கேட்கணும், எல்லாரும் கேட்கணும். அதை விட அதிகமாக ஆண்டவர் பேசுவதை கேட்கணும். அதுதான் ஜெபம். இன்னைக்கு நான் முக்கியமாக வர்றதுக்கு ஒத்துக்கிட்டது நம்ம ஃபாதர் ஜெரார்டு கிட்ட அதுதான். எல்லா வீட்லேயும் ஒவ்வொரு நாளும் பைபிள் மொபைல்லேருந்து ஒலிக்கணும். ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது Thiruvarur மக்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். வாழைப்பழத்தை உரிச்சு கொடுக்குற மாதிரி நான் மூவாயிரம் மணி நேரம் செலவழித்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் பைபிள் ஃபுல்லாக நாலாயிரம் பக்கத்தை படித்து பதிவு பண்ணியிருக்கேன். ரெண்டு நிமிஷம் செலவழித்து எல்லாரும் பைபிளை இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணும். அது எனக்கு ஒரு ஆசை. ஆண்டவர் பேசுவதை கேட்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவரோடு பேசுங்கள், ஆண்டவர் பேசுவதை கேளுங்கள். அதுதான் இந்த பவள விழாவின் நிறைவு. இந்த நேரத்தில் சுருக்கமாக ஆண்டவர் சொல்லி கொடுத்த அந்த ஜெபம் பாருங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, அப்பா, டாடி, எங்கள் மேலே அன்பாக இருக்கீங்க, எங்களை விட்டுட மாட்டீங்க அப்பான்னு கூப்பிட ஆண்டவர் இயேசு நம்ம கற்றுக் கொடுத்தார். அதுவும் மத்தேயு நற்செய்தியில் விண்ணுலகில் இருக்கிறாராம். நம்ம பாட்டில் பாடுறோம் இல்லையா, கரிஸ்மேட்டிக்கில், நல்லவர் வல்லவர். நல்லவர் மட்டுமல்ல, வல்லவர். அவரால் முடியாது எதுவுமே கிடையாது. இன்னொன்று என்ன, அவருடைய அரசு வர வேண்டும், அவருடைய பெயர் புனிதப்படுத்தப்பட வேண்டும்.
என்னை மகிமைப்படுத்து. குழந்தை இயேசு கோயில்லாம் எழுதியிருக்கோம், நீ எந்த அளவுக்கு என்னை மகிமைப்படுத்துகிறாயோ அந்த அளவுக்கு உன்னை ஆசீர்வதிப்பேன். நிறைய பேர் அதை தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. என்னன்னா, நிறையா உண்டியலில் காசு போட்டால் கடவுள் வந்து ஆசீர்வதிப்பார். அப்படி கிடையாது. மகிமைப்படுத்துவது நம்முடைய வாழ்வால், நம்முடைய நடத்தையால், நம்முடைய பேச்சால். அதுதான் உம்முடைய பெயர் புனிதப்படுத்தப்படுக என்றெல்லாம் நாம் வேண்டுகிறோம். அவருடைய விருப்பத்தை செய்வதால். அந்த விருப்பம் எப்போ பார்த்தாலும் சில பிள்ளைங்கிட்ட அப்பா அம்மா ஏதாவது சொன்னால் என்ன சொல்லு, ஏன் இஷ்டம், ஏன் இஷ்டம். பெரியவங்க கூட சில பேர் என் காரியத்தில் தலையிடாது, நன் ஆஃப் your business இப்படிலாம் சொல்கிறேன். உன் காரியத்தில் எப்படி தடையில்லாமல் தலையிடாமல் இருக்கிறது? நீ செய்யறது ஆண்டவருடைய விருப்பமா? ஆண்டவருடைய விருப்பத்தை தேட வேண்டும். இந்த கர்த்தர் கற்பித்த ஜெபம் ஜெத்செமனி ஜெபம். ஆண்டவர் என்ன சொல்லி ஜெபித்தார் ஜெத்செமனி தோட்டத்தில்? என்னுடைய விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பம் நிறைவேறட்டும். பாருங்க, அடுத்த ஆண்டவர் சொன்னார், அன்றாட உணவு வேணும், எல்லாருக்கும் உணவு வேண்டும். அதுவும் பன்மையில் ஜெபிக்க. எனக்கு மட்டும் சாப்பாடு இருந்தால் போதாது, எங்களுக்கு சாப்பாடு வேணும். உடன் பிறந்தார் நல்லா இருக்கும், உடுத்த உடை வேணும், இருக்க இடம் வேணும். அதை விட முக்கியமா பாருங்க, ஆண்டவரே சொன்னார், மனிதன் உயிர் வாழ்வது அப்பத்தினால் அல்ல. இந்த இட்லி, தோசை, பிரியாணி உடல் மட்டும்தான் வளரும், இதயத்துக்கு சாப்பாடு ஆண்டவருடைய வார்த்தை, புனிதமிகு நற்கருணை. அந்த காலத்திலே சிப்ரியன் சொன்னார், நற்கருணை தான் சாப்பாடு, ஆண்டவர் கொடுக்கிற சாப்பாடு. இணை சட்டம் எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், கடவுளுடைய வார்த்தை தான் சாப்பாடு. வார்த்தை இல்லாத பஞ்சம் வந்துடக்கூடாது. அந்த உணவுக்காகவும் நாம் வேண்டணும். அப்புறம் பாருங்க, கண்டிஷனோட ஒரு வேண்டுதல். ஆண்டவரே, நாங்கள் ஒருத்தர் ஒருத்தரோட சமாதானமாக இருக்கோம், மன்னிக்கிறோம். அதே போல எங்கள் பாவத்தை மன்னிக்கணும். ஆண்டவர் உங்கள் பாவத்தை மன்னிக்கணுமா? கண்டிஷன் போட்டு தானே வேண்டிக்கிறோம். மன்னிக்காதவங்களாம் என்ன சொல்லணும்? ஆண்டவரே, எங்களுக்கு தின்மை செய்தவர்களை நாங்கள் பொறுக்காது போல எங்கள் பாவங்களையும் பொறுக்காதேயும் தான் சொல்லணும். அதான் உண்மையாக இருக்கும். இந்த திருவிழாவினுடைய மிகப்பெரிய வரம் என்ன தெரியுமா? திருநாளுக்கு சொந்தக்காரங்களாம் கூ கூப்பிடுறோம், கடைசி நாள் எல்லாம் வருவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் சமாதானமாக இருக்கணும்னு அர்த்தம். சமாதானம் இல்லாமல் நோயே நீங்காது.
டாக்டர்கிட்ட எத்தனை டெஸ்ட் பண்ணாலும் வேஸ்ட்டு தான். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு யார்கிட்டயாவது சண்டை போட்டு இருக்கனா, யாராவது என் மேலே வருத்தமாக இருக்கிறாங்களா, அதுதான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. சமாதானம் இல்லைன்னா ஜெபம் கேட்கப்படாது, காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது. சமாதானம் இல்லைன்னா நீ நெடுநாள் வாழ முடியாது. ஆனால் தான் ஆண்டவர் இந்த ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார். சாத்தானின் சோதனைகளிலிருந்து விடுதலை விடுதலை பெற வேண்டும் என்றெல்லாம் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதயங்களை ஆண்டவரிடம் எழுப்புவோம். ஆண்டவரோடு பேசுவோம். ஆண்டவர் பேசுவதை கேட்போம். ஆண்டவர் நல்லவர், வல்லவர் என்பதை உணர்ந்து கொள்வோம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை கேட்போம். ஆண்டவர் நமக்கு தேவையான அனைத்தையும் தருவாராக. நம் உடலுக்கு மட்டுமல்ல, இதயத்துக்கும் ஆண்டவர் தருவாராக. ஆண்டவர் நம்மை மன்னிக்கச் செய்வாராக. ஆண்டவர் நம் பாவங்களை மன்னிப்பாராக. சாத்தானின் சோதனைகளை முறியடித்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்வோமாக. நம் அன்பு தாய் பாத்திமா அன்னை நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமேன்.